Thaai TV நேயர்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு நேர்காணலூடாக உங்களை சந்திக்கிறேன். இன்றைய நேர்காணலில் நாம் தமிழர் கட்சியினுடைய வீரத்தமிழர் முன்னணியினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் பேராசிரியர் தமிழ் அறிஞர் Senthilnathan அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கின்றார். வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
உலகத்தினுடைய மூத்த மொழி எங்களுடைய தமிழ் மொழி. மூத்த குடிகள் நாங்கள். உலகத்தினுடைய பெரும் பகுதியை ஆண்டவர்கள் நாங்கள். இன்றைக்கு எங்களுடைய மொழி சிங்கப்பூரில் அரச கர்ம மொழியாக இருக்கிறது. இலங்கையை பொறுத்த அளவுக்கும் இரண்டாவது அரச கர்ம மொழியாக இருக்கிறது. ஆனால் தமிழ் எங்கே பிறந்ததோ அங்கே அது அரச கர்ம மொழியாக இல்லை.
ம்.
இந்தியாவினுடைய சட்ட வரைபை உருவாக்கிய அம்பேத்கர் ஒரு இடத்துல சொல்றார், இந்தியா யாருக்கு சொந்தமானது என்று கேட்டால், அல்லது இந்தியா யாருடைய கைகளுக்கு போக வேண்டும் என்று சொன்னால் என்று கேட்டால் நிச்சயமாக அது தமிழர்களுக்கு சொந்தமானது என்றுதான் அம்பேத்கர் சொல்கிறார்.
ம்.
ஆனால் இந்தியாவில் தமிழ் அரச கர்ம மொழியாக இல்லை. என்ன காரணம் என்று நினைக்கிறீர்கள்?
அ இந்தியாவை பொறுத்தவரையிலையும் ஒரு பல்வேறு மொழிவழி தேசிய இனங்களினுடைய ஒரு ஐக்கியமான ஒரு நாடு, ஒரு கற்பனையான நாடு. நீங்கள் ஒரே நாடு ஒரே மொழி அப்படிங்கிற ஒரு வகையை நீங்கள் இந்தியாவில் பார்க்க முடியாது. இன்னும் சொல்லப்போனால் இந்தியாவில் வந்து தேசிய மொழி என்கின்ற ஒரு மொழி கிடையாது. இந்தியாவுக்கு மட்டும் பதினெட்டு மொழிகளும் அலுவல் மொழிகள் தான். நீங்கள் ஆங்கிலத்தை அலுவல் மொழியாக வச்சுருக்கிறாங்க. தேசிய மொழி என்று ஒரு தனித்த குறிப்பிட்ட மொழி வைக்கக்கூடாதுன்னு. இன்னும் தமிழ்நா தமிழகத்தை பொறுத்தவரையிலையும் தமிழ் மொழியினுடைய நிலை என்ன அப்படிங்கிற அளவில் இந்த கேள்வியை நான் புரிஞ்சுக்கிறேன்.
ம்
தமிழ்ங்கிறது வந்து பிறந்த இடம் அப்படிலாம் இல்லை. நீங்கள் தமிழ் வந்து உலகத்தினுடைய தொன்ம மொழி. ஐயா மாசோ விக்டர் போன்ற மொழி ஆய்வாளர்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, மொழி வந்து எழுபத்தி ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி மொழியை பேசிய இனமே பிறந்துருச்சு அப்படிங்கிறாங்க.
ம்
இன்னும் தமிழ் குறித்தான ஆய்வுகள், தமிழ் எழுத்து குறித்தான ஆய்வுகள், இன்னும் சொல்லப்போனால் தமிழகத்தில் இருக்கிற ஆசான் செந்தமிழன் போன்றவர்கள் ஆ என்கின்ற ஒரு எழுத்து பிறப்பதற்கான ஆற்றல் என்ன அப்படிங்கின்ற அந்த அளவுக்கு ஒரு நுண்ணிய இறைமொழியானது தமிழ் மொழி. அப்போ தமிழ் மொழியை பேசுகிறவர்கள் வந்து உலகெங்கிலும் பரவி வாழ்ந்தவர்கள். ஒரு இடத்துல ஒரு காலத்தில் மூர்த்த குடியாக இருந்தவர்கள் தமிழர்கள். அதன் பிறகு காலப்போக்கில் நீங்கள் அந்த வரலாற்றை நாங்கள் பார்க்கும் பொழுது முதலாம் தமிழ் கழகம், ரெண்டாவது தமிழ் கழகம், அதுக்கப்புறம் களப்பிரர்கள் ஆட்சி, அதன் பிறகு சோழர்களுடைய ஆட்சி, இப்படியெல்லாம் போகும் பொழுது ஒரு மொழி ஒரு இடத்திலேயே நிலைத்து நிற்கிறதுக்கு வந்து அந்த மொழி வழி வந்தவர்கள் அந்த இடத்தை ஆள வேண்டிய அவசியம் இருக்குது. இப்போ தமிழ்நாட்டில் நான் இப்போ கூட லண்டன் வரும் பொழுது பிரிட்டிஷ் ஏர்வேஸ் அந்த வழியாக தான் வந்தேன். அங்கே வந்து விமானத்தினுடைய அறிவிப்புகள் தமிழ் மொழியில் இருக்குது. ஆனால் இதே தமிழ்நாட்டில் வந்து சென்னையிலேருந்து மதுரை போகணும்னா தமிழ் வழி அறிவிப்புகள் இல்லை. இதற்கெல்லாம் காரணமாக நாம் பார்க்கிறது என்னென்னா, தமிழர்கள் வந்து தன் இனம் சார்ந்த ஒரு ஆள்களை அல்லது தமது தேசிய இனத்திற்கும் நமது தேசிய மொழிக்கும் முன்னுரிமை கொடுக்கக்கூடிய ஒரு ஆட்களை ஒரு அதிகாரத்தில் ரொம்ப காலமாக வைக்காத ஒரு இதாக தான் நான் பார்க்கிறேன். மற்றபடி தமிழ் மொழியை வந்து தன்னை காப்பாற்றிக் கொள்ளும் தன்மை உடையது, தன்னை விரிவு செய்யும் தன்மை உடையது. அதனால் தமிழ் மொழியை வந்து நம்ம ஆட்சி மொழியாக கொண்டுட்டு வருவது வந்து தமிழ் தேசிய சிந்தனையாளர்கள் ஒரு அதிகாரத்திற்கு வரணும்னு நினைக்கிறேன்.
உலகத்தில் உலகத்தில் அழிஞ்சு போன ஒரு மொழி ஹிப்ரு மொழியை இஸ்ரேல் மக்கள் பேசி அந்த மொழியை மீண்டும் உருவாக்கி அந்த நாட்டையே உருவாக்கி இருந்தார்கள்.
ம். உருவாக்கியிருக்காங்க. ம்.
அவர்களால் அது முடியும் என்கின்ற போது ஹிப்ரு மொழிக்கு சளைத்தது தமிழ் அல்ல.
ம், ம், ம்.
ஏன் எங்களால் எதையும் சாதிக்க முடியவில்லை? ஏன் எங்களால் அதை நிலை நிறுத்த முடியவில்லை?
ம், ம். நிலைநிறுத்த முடியவில்லை. அதாவது ஒரு ஒரு மொழி அப்படிங்கிறது வந்து மொழி மட்டும் இல்லை, மொழியினுடைய வெளிப்பாடு இலக்கியங்கள். அந்த இலக்கியத்தின் வழி வருகின்ற பல்வேறு காப்பியங்கள், அதனுடைய படைப்புகள். நீங்கள் தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலையும் இன்றைக்கி வந்து திருக்குறள் அதிகப்படியாக பத்து திருக்குறளை மன மனனம் செய்து வந்து பரீட்சைகளை எழுதுறதே பெரிய செய்தியாக இருக்குது. என்ன சொல்லப்போனால் இங்கே வெளிநாடுகளில், பிரிட்டனில், சுவிட்சர்லாந்தில் தமிழ் மொழி வழி க கல்வி கூடங்கள் நூற்றி ஒன்றுன்னு சொன்னாங்க. இப்போ சுவிட்சர்லாந்தில் பார்த்தீங்கன்னா நூற்றி ஒரு தமிழ் பள்ளிக்கூடங்கள் இருக்குது. தமிழ்நாட்டில் வந்து இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட அரசு பள்ளிகள் இருக்குது. அந்த அரசு பள்ளிகளில் தமிழ் மொழி வந்து கட்டாய பாடமொழியாக இல்லை. அப்போ இது போன்ற சிக்கல் வருது இல்லையா? அப்போ அந்த நிர்வாகம் தொல்காப்பியமோ திருக்குறளையோ சங்க இலக்கியங்களையோ பத்து பாட்டையோ எட்டு தொகையோ பதினெண் கீழ்கணக்கு நூல்களையோ பற்றி பேசுவதற்கு, அதை படிப்பதற்கு, அதை ம மக்கள்கிட்ட ஒரு வாழ்வியல் நடைமுறையாக படிப்பதற்கான அதிகாரங்கள் அங்கே இல்லை. அதுதான் காரணமாக நான் பார்க்கிறேன். குறிப்பாக வந்து அது சாத்தியப்படாமல்லாம் இல்லை. நீங்கள் வந்து களப்பிரர் ஆட்சி காலத்தில் இறையனார் அகப்பொருள் தடை செய்யப்பட்டது, திருக்குறளை தடை செய்தார்கள், தொல்காப்பியத்தை தடை செய்தார்கள். ஆனால் களப்பிரர் ஆட்சி காலம் முடிந்த பிறகு இறையனார் அகப்பொருள் என்று கடவுளே வந்து தெரிவித்ததாக இறையனார் அகப்பொருள் எழுதப்பட்டது. இறையனார் அகப்பொருளில் இருக்கிற சூத்திரத்தினுடைய எல்லா சூத்திரங்களும் தொல்காப்பியத்தினுடைய ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி எட்டு சூத்திரங்களோடு ஒத்துப்போகிறது. அப்போது அது தமிழ்ங்கிறது வந்து இறைமொழின்னு நம்ம எப்போ உணர்றோம்னா, தமிழ் தன்னை தக்க வைத்து கொள்ள, தமிழ் தன்னுடைய இனத்தை தக்க வைத்து கொள்ள தலைவர்களையும் மொழி ஆளுமைகளையும் உருவாக்கும். நீங்கள் களப்பிரர் ஆட்சி காலத்திற்கு பிறகு பார்த்தீங்கன்னா சைவ குறவர்கள் வந்தாங்க. சைவ குற சைவம் தான் தமிழை வளர்த்தது ஒரு ஒரு நிலைக்கு பிற்பாடு. அதே போல தான் இந்த மொழி. இப்போ நீங்கள் சொன்ன உங்களுடைய கேள்வியினூடாக தமிழை நம்மளால் கொண்டு வந்து ஒரு நடைமுறை வாழ்வியல் மொழிகளாக அல்லது அதிகாரமிக்க ஒரு மொழியாக தாயகத்திலேயே மாற்ற முடியாததற்கு காரணம் அதிகாரம் தமிழ் மொழியை வளர்க்கணும்னு நினைக்கிறவங்கள்ட்ட இல்லாமல் இருக்கிறதா தான் நான் பார்க்கிறேன். மற்றபடி தமிழ் மொழி வந்து அது தன்னை புதுப்பித்து கொண்டே வரும். காலத்திற்கு ஏற்ற புதுப்பித்துக் கொண்டே வரும். இ- இன்னமும் தமிழ் செழுமையாக இருக்கிறது.
மூத்த மொழி தமிழ் மொழி இன்றைக்கும் செழுமையா இருக்கு இருக்குது என்று சொன்னா, நாங்கள் இன்றைக்கும் ஒரு நிகழ்வை நடத்தி, ஒரு பெரிய ஒரு மாநாடை நடத்தி, இதுதான் எங்களுடைய மொழி, இதுதான் எங்களுடைய வரலாறு, இதுதான் எங்களுடைய மொழி இலக்கியம் என்று சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, நிச்சயமாக இல்லை.
அவசியம்.
அது தான் செழுமையாக இருக்கிறது என்றால் அது தானாக அடுத்த தலைமுறைக்கு அது போய் சேரும், தானாக அடுத்த தலைமுறை தங்களுடைய அடுத்த தலைமுறைக்கு கடத்தும்.
ம், ம். ஆமா, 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 ஆமா.
இன்றைக்கு உலகத்துக்கு பொதுமறையை கொடுத்தது ஒரு தமிழன், திருவள்ளுவர்.
ம், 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 ம்.
அந்த திருக்குறளை பொருளுரை இல்லாமல் இன்றைக்கு இருக்கக்கூடிய தலைமுறை விளங்கி கொள்ள முடியாது.
படிக்க முடியாது. விளங்கிக் கொள்ள முடியாது.
அந்த அளவுக்கு தமிழ் தமிழின் தமிழினுடைய ஆளுமையோ அல்ல தமிழுடைய தரம் குன்றி விட்டதா? நீங்கள் செழுமையாக இருக்கிறதுன்னு சொல்கிறீர்கள், ஆனால்
<laughs> இல்ல, இல்ல. நான் நான் அ உங்களுடைய கேள்விய நான் புரிஞ்சுக்கிறேன். அ தமிழ்ங்கிறது வந்து ஒரு அ அதாவது அதுக்கு செழுமை இருக்கு, குன்றிவிட்டது அப்படியெல்லாம் நான் அத பார்க்கல. ஏன்னா, அதை நாம பழகிக் கொள்கிறோமா? அத படிக்கிறோமா? நமது தலைமுறைக்கு கடத்துறோமா? அப்படிங்கிறது தான். இன்னைக்கும் வந்து உலக அறிவியலுக்கே வந்து சவால் விடக்கூடிய பல அறிவியல் கருத்துக்கள் வந்து தமிழ்ல இருக்கு. நீங்க பார்த்தீங்கன்னா, அ அதாவது பதினெட்டாம் நூற்றாண்டு வாக்குல ஐன்ஸ்டீனுக்கு வந்து நோபல் பரிசு குடுக்குறாங்க. என்னன்னா, E is equal to M C ஸ்கொயர்டுன்னு ஒரு ஃபார்முலாவ கண்டுபிடிச்சாரு அப்படின்ட்டு. ஆனா, "வானம் ஊர்ந்து வைம்பொலி மண்டிலத்து" அப்படின்னு சொல்லி பாலை திணையில ஔவையார் பாடியிருக்கிறாங்க. அதோடைய விரிவாக்கம் என்னன்னா, ஒளி வந்து வானத்தில ஊர்ந்து போகுது அப்படின்னு சொல்றது. அது எப்பன்னா பதினெட்டாம் நூற்றாண்டுக்கு பிறகு ஐன்ஸ்டீன் வந்து E is equal to M C squared அப்படின்னு கண்டுபிடிச்சு அதுக்கு நோபல் பிரைஸ் வாங்குறாரு. ஆனா ப பாலை திணையில ஔவையார் ஒரு காதல் பாட்டுல வந்து அந்த அறிவியல சொல்லியிருக்கிறாரு. இப்போ வந்து தமிழுக்கு வந்து அறிவியல் இல்ல, தமிழுக்கு செழுமை இல்ல அப்படிங்கிற கருத்துல இல்லாம, ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு தமிழினுடைய இலக்கியத்தையும், தமிழையும் தமிழர்கள் கைவிட வேண்டிய அரசியல் சூழல், குழப்பமான சூழல்கள் வந்துவிட்டது. வந்துருச்சு. அப்ப என்ன பண்றாங்கன்னா, அ சரி ஆங்கிலம் பேசுவது வந்து அறிவார்ந்த ஒரு அணுகுமுறைன்னு நினைக்க தோணுது. அப்போ தமிழ் வழியில பிள்ளைய கொண்டு போய் சேர்த்தோம்னா, காசு இல்லாதவன், ஒண்ணும் இல்லாதவன், அறிவு இல்லாதவன்ங்கிற முறை செயற்கையாக புகுத்தப்படுது. அதனுடைய தொடர்ச்சியா தான் இப்ப நீங்க சொல்ற மாரி, ஒரே திருக்குறளுக்கு பத்து உரையாசிரியர்கள் பத்து விதமாக அ பொருள் எழுதியிருக்கிறாங்க.
பொருள் கொடுத்து
இன்னமும் நூறு பொருளை தரக்கூடிய வல்லமை அந்த குறளுக்கு இருக்கு. காரணம் அது வந்து ஒரு பிசினஸ் ஓரியன்டட் எஜுகேஷன்னு போயிட்டாங்க இப்போ. படிச்சா என்ன கிடைக்கும்? அப்படின்ட்டுனா, அப்போ அ பொ பொருளியல் படிச்சா, பொறியியல் படிச்சா வேலை கிடைக்கும். தமிழ் படிச்சா என்ன கிடைக்கும்? அப்படிங்கிற சூழல். அது அ வாழ்வியல் முறையே தமிழ் மொழி வந்து பயன்படுத்தின காலம் போயி, வாழ்வியலுக்காக ஏதாச்சும் ஒரு மொழிய பயன்படுத்திட்டு எங்கேயாச்சும் போய் பொழச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு நுகர்வு கலாச்சாரத்தினுடைய போக்குல தான் தமிழ் மொழி அப்படியே இருக்கு. பயன்படுத்துவோர், அதை நுகர்வோர், அதை வந்து உயிராக மதிக்கப்பட வேண்டியவர் வந்து அத அப்படியே கைவிட்டதனுடைய ப போக்காக தான் நான் பார்க்கிறேன். மத்த
அப்படி அப்படின்னு சொன்னா இன்றைக்கு தமிழ் செழுமையா இருக்கு, தமிழ் இருக்குது. ஆனா இது இந்த காரணங்களால அது இல்லாம போயிட்டுது என்று எங்களுக்கு எங்கள் இந்த தமிழ் தமிழை வளர்க்கிறதுக்கு, தமிழை கொண்டு வரதுக்கு நாங்கள் ஏன் இப்படி ஒரு நிகழ்வுகளை நடத்த வேண்டும், ஏன் இப்படி ஒரு இதுக்கான செய்ய வேண்டும் என்ற மூல காரணம் எங்களுக்கு தெரிகிறது.
ம், ம், ம். ம். புரியுது, புரியுது. ம்.
அப்படி மூல காரணம் தெரியுது தெரியும் போது அந்த மூல காரணங்களைத்தான் நாம் நிச்சயமாக சரி செய்ய வேண்டுமே ஒழிய இந்த நிகழ்வுகளை நடத்தி அல்ல.
சரி செய்யணும். ம், ம். ம், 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 ம்.
இது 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 தொடர்பாக உங்களுடைய கருத்து. இந்த நிகழ்வுகளை நடத்துறதால இப்ப இன்றைக்கு இந்த ஒரு நிகழ்வு நடக்குது, தமிழ் சார்ந்த நிகழ்வு நடக்குதுன்னு சொன்னா அந்த இடத்துல அது முடிஞ்சு போயிடுது.
முடிஞ்சு போயிரும். ஆமா, ஆமா.
இதுவே நாங்கள் அந்த மூல காரணத்தை தேடி இதுதான் காரணம், அப்ப இதை சரி செய்யறதுக்கு நாங்கள் இதை செய்ய வேணும்னு சொல்லி அதை செய்துட்டோம்னு சொன்னா தமிழ் வளர்ந்துருந்தானா?
வளர்ந்து. இல்ல இதுல வந்து நான் நான் முன்னாடி சொன்ன அந்த பதில் தான் அது இதுக்கு. நீங்க எப்படி பார்த்தாலும் தமிழ் மொழியை ஒரு வணிக ரீதியாக அல்லது ஒரு அ டிகிரிய வாங்கிக்கிற அந்த ரீதியாக அல்லது தன்னுடைய வாழ்வியலை நகர்த்தணும் அந்த ரீதியாக படிக்கும் பொழுது, அ இங்கே இருக்கின்ற நுகர்வு கட்டமைப்பு வந்து ஒரு பொறியியல் அது மாதிரி போகிற சூழல் தான். மத்தபடி இந்த மொழியை வந்து தன்னுடைய உயிராக இதில எல்லாமே இருக்கு. இத தெரிஞ்சுக்கணும். இது வந்து ஒரு வாழ்வியல் நடைமுறைப்படுத்துவதற்கான சூழல நம்ம உருவாக்கணும் அப்படிங்கிறது தான். இப்போ மொழி இருக்குது. நீங்க தொல்காப்பியம், திருவாசகம், இறையனார் அகப்பொருளில் அ அகப்பொருள் நூல்கள், அடுத்து திருக்குறள், பத்து பாட்டு எட்டு தொகை தாண்டி நான் ஒரு ஒரு அறிவியல் துறையில இருபத்தி ஐந்து வருடம் ஆய்வு துறையில மட்டுமே இருந்தவனா நான் சொல்றேன். இதனை தாண்டிய எந்த ஆய்வுகளும் இதுவரையிலும் கண்டுபிடிக்கப்படல. எந்த வ- ஆய்வுகளுக்கும் நோபல் பரிசு கொடுக்கல. இது இதுவரையிலையும் நோபல் பரிசு பெற்ற எல்லாருடைய ஆய்வுகளையும் என்னால் ஒரு தமிழ் இலக்கியத்திலிருந்து ஒரு பாட்டிலிருந்து என்னால் சொல்ல முடியும்.
ம்.
அப்போ எ எப்போன்னா நான் ஒரு இருபத்தி ஐந்து வருடம் என்னுடைய தமிழை நானே கைவிட்டேன். நானே தமிழ் படிக்கல. எனக்கு பத்து பாட்டு தொகை எட்டு தொகைன்னா தெரியாது, தொல்காப்பியம்னா என்னன்னு தெரியாது. ஆனால் நான் ஆய்வில் வந்து பதினான்கு சர்வதேச கட்டுரைகளை சமர்ப்பிச்சுட்டு கூலிக்கு வந்து இங்கே பிரான்ஸில் வந்து ஒரு ஆய்வறிஞனாக வேலை செஞ்சு, அதன் பிறகு இதெல்லாம் முடிச்சுட்டு நான் இலக்கியத்தில் போய் உட்காரும் பொழுது இது இவ்வளோ பிரமிப்பாக இருக்கே. இப்போ பாருங்க, வானம் ஓர்ந்து வயங்கொலி மண்டிலத்தின்னு ப ஒரு காதல் பாட்டில் சொல்ல முடியுது. வசையில் புகழ் வயங்கு வெண்மீன் திசை திரிந்து தெற்கு ஏகினும்னு கிரகத்தின் மாறுபாட்டில் மழை மாறுது அப்படின்னு சொல்லி பட்டினப்பாலையில் முதல் வரியில சொல்கிறாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா திருவாசகத்தில் இந்த பேரண்டம் எப்படி படைக்கப்பட்டது, இல்நுழை கதிரின் நுண்ணணு புறைய அப்படின்னு சொல்லி ஒரு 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 பரதேசியாக இருந்த மாணிக்க வாசகர் வந்து ஒரு பேரண்டம் கிள கேலக்சி குறித்த அறிவியலை பதிவு செஞ்சிருக்கிறார். அந்த அந்த வார்த்தையை ஜெனீவாவில் வந்து பதிவு பண்ணியிருக்கிறாங்க.
ம்.
அந்த வார்த்தையை ஜெனீவா, அது சிஇஆர்னு நினைக்கிறேன், ஆசியாவிலேயே மிகப்பெரிய ஒரு ஸ்பேஸ் ரிசர்ச் சென்டரு, அதில் பதிவு பண்ணியிருக்காங்க.
ம்.
இப்போ இது எல்லாமே தமிழில் இருக்குது அப்படிங்கிற உணர்வு எப்போ வருதுன்னா, நான் தமிழை விருப்பப்பட்டு படித்து அதற்கான சூழல் உரு உருவாக்கணும் அப்படிங்கிற வர் நிலையில் அது வந்துடுது.
ம்.
அப்போது இந்த மொழியை ஒரு பிஸ்னஸ் ஓரியன்டா அல்லது டிகிரி ஓரியன்டா அல்லது தன்னுடைய வாழ்வியலை நகர்த்துகின்ற ஒரு நுகர்வு ஓரியன்டா அதை பார்க்கும் பொழுது இந்த சிக்கல் இருக்குது. அப்போ நம்ம மொழியை கட்டாய பாடமாக படிக்கும் பொழுது மட்டும்தான் இதை நம்ம சரி செய்ய முடியும். அதற்கான சூழலை இப்போ பார்த்தீங்கன்னா குஜராத்தில் குஜராத்தி மொழி கட்டாய பாடமாக இருக்குது, கூடுதலில் இருக்குது. அப்போது எல்லா ஊர்லேயும் இப்போ மலையாளம் அந்த கேரளாவில் வந்து அவங்க மொழி கட்டாய பாடமாக இருக்குது, மற்ற மொழிகளை விரும்பினா இருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் தமிழ் கட்டாய பாடமொழி இல்லை, விரும்புனா படிச்சுக்கலாம்.
ம்ஹும்.
அப்படிங்கும் பொழுது என்னென்னா, நீங்கள் தமிழை யார் படிக்கணும்? இப்போ நுகர்வு கலாச்சாரத்தில் இருக்கிறவங்க அப்போ தமிழ் மீடியமாக படிக்கிற தம் மீடியமே தமிழில் படித்தா யோசிக்கிறாங்க, அப்படி இருக்குது.
தமிழ் என்று சொல்றதே ஒரு வெட்கக்கேடான ஒரு நிலைக்கு போயிட்டு.
அப்போ அங்கே இருக்கிற அரசியல் சூழல் தமிழுக்கு முன்னுரிமை கொடுக்குறவங்களா இருக்கணும். தமிழை படித்தா, தமிழ் மொழியில் நீ புலமை பெற்றா உனக்கு அரச வேலைகள்ங்கிற ஒரு சூழலை உருவாக்கணும். தமிழ் படித்தா நம்ம வந்து சமூகத்தில் ஒரு பெரிய அந்தஸ்தில் மதிக்கப்படுவோம். எப்படி வந்து பெரிய புலவர்கள் வந்து அரசனுக்கு எதிராக சண்டை போட்ட காலத்தில், ஔவையாருக்கு இருந்த காலத்தில் வளர்ந்த தமிழ் அவங்களோட பேர பிள்ளைகள் இருந்த காலத்தில் வளரலைன்னா அந்த சூழல் இல்லை.
ம். இல்லை,
அந்த சூழலை உருவாக்கணும். அதுதான் நம்ம எத்தனை கருத்தரங்களை நடத்தி பெரிய நிகழ்வுகளை நடத்தி இவங்களுக்கு வந்து தமிழ் அருமையை கொண்டுட்டு வரலாம். ஆனால் அந்த சூழலை உருவாக்குவதற்கு மிகப்பெரிய மாற்றத்தை நம்ம உருவாக்கணும்னு நினைக்கிறேன்.
நிச்சயமாக தம் தமிழை பொறுத்தவரைக்கும் இன்றைக்கு நிறைய இலக்கண திரிபுகள், இலக்கிய திரிபுகள் இருக்குது. தமிழர்களுடைய உடைய மூதாதையர் என்று சொன்ன மூதாதையர் ராவணன் என்றது இன்றைக்கு சிங்களவர்களுடைய மூதாதையராக சொல்லப்படுது.
ம் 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 ம்
ராவணனை ஒரு தங்களுடைய மூதாதையர் தங்களுடைய மூதைய மூதாதையர் என்று சொல்லி சிங்கள திரைப்படம் எடு எடுப்பதாக கேள்விப்படுகிறோம்.
ம் ம்
அதற்கு தமிழர்கள் நிதி உதவி வழங்குவதாகவும் கேள்விப்படுகிறோம்.
ம் ம் ம்
ஆக எங்களுடைய ஆவணங்கள் மறைக்கப்படுகின்றது, மாற்றப்படுகிறது, வரலாறுகள் திரித்து எழுதப்படுகிறது.
திரித்து எழுதப்படுகிறது. ம்
இப்படி திரித்து எழுதப்படுகின்ற வரலாறுகளுக்கும் ஆவ ஆவணங்கள் மூலம் நாங்கள் பதிலடி கொடுக்கிறோம்.
ம்
அன்றைக்கு கதைச்சு அன்றைக்கு சண்டை பிடிச்சிட்டு போய் படுத்து நித்திர கொள்றதுல எதுவுமே இல்லை.
ம் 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 ம்
இது ஆவணங்கள் மூலம் நாங்கள் இதனை நிரூபிக்கிறோமோ, சா சான்றுபடுத்துகிறோமா?
ஆமாம் ஆமாம். எனக்கு அதான் இந்த கருத்தரங்கு இந்த இதை பார்த்த பிறகு எனக்கு நாங்கள் எனக்கு ஒரு நெடுநாள் விருப்பம் இருந்தது. தமிழ் மொழியில் இருக்கின்ற அறிவியல் கூறுகள், சமகாலத்தில் மேற்குலகத்தில் இருக்கின்ற அறிவியல் கூறுகள், எது முந்தையது பிந்தையது என்கின்ற ஒரு நெடுநாள் வாசிப்பு இருந்தது இருந்தது இருந்து கொண்டு இருக்கின்றது. அப்போ இதையெல்லாம் ஒரு ஆவணப்படுத்தணும். நீங்கள் சொன்ன மாதிரி வந்து இல்லை அந்த நேரத்தில் இது எனக்கு ஔவையார் சொல்லியிருக்கிறாரு, ஐன்ஸ்டீன் சொல்கிறாரு அப்படின்னு சொல்லும்போது இங்கே ஔவையார் சொல்லியிருக்கிறாரு சொல்லியிருக்கிறாரு அதற்கான முறையான டாக்குமெண்டேஷன் என்ன இருக்குது அப்படிங்கிற அது இருக்குது.
இருக்கா? அந்த
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு வேகமாக ஒரு பத்து பேர் பேசினா உண்மையை ஏற்றுக்கொள்கின்ற ஒரு நிலை இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா ராமன் ராவணன் எதிரான எதிரானவர்கள். ஆனால் நாம் ஒரே இடத்துல வந்து ராவண ஆளுநனையும் இவங்களையும் ஏற்றுக்கிறாங்க.
வில்லனா
அதே போல் வந்து நீ ராவணனுக்கு உறவினனாக இருந்தால் ராமனுக்கு நீ உறவினனாக இருக்க முடியாது. அப்போ ராவணின் தேசத்தையும் நான் சொல்கிறேங்கிறீங்க. அந்த அகமுரண்களை இவங்க வந்து சீர்தூக்கி பார்க்கறதில்ல. பத்து பேர் வந்து சொல்கிறாங்களா அப்போ சரியாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு நிலை தான். இதுக்கு என்னென்னா எல்லா எல்லா வரலாற்றுக்கும் எல்லா நம்மளுடைய நெடும் பண்பாட்டு பயணத்திற்கும் தரவுகள் இருக்குது, இலக்கியங்களாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. இன்னும் சொல்ல போனால் வந்து இலக்கியங்கள் முழுக்க முழுக்க கற்பனையால் எழுதப்பட்டது, சங்க நூல்கள் வந்து கற்பனை மிகுதி அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க. இன்றைக்கி வந்து சயின்ஸு இன்டர்நேஷ்னல் சயின்ஸ் ஃபோரத்தில் இருக்கிறதுனால சொல்கிறேன். இப்போ நான் ஒரு அறிவியல் ஆய்வுகளை ஆய்வை நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொன்னேன்னா அந்த ஆய்வு குறித்து விரிவான கட்டுரை ஒன்றை எழுதி சர்வதேச சமூகத்தின் முன்னாடி சப்மிட் பண்ணணும், சமர்ப்பிக்கணும். அப்போ என்னுடைய ஆய்வு கூறுகளுக்கு இணையாக ஆய்வு பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அது போகும், அவங்க பார்ப்பாங்க, இல்லை இதில் தவறு இருக்குது தவறு இருக்குன்னு. இன்றைக்கி ஒரு பெரிய ஜேர்னல் கிளப் மாதிரி வச்சுருக்கிறாங்க. இந்த ஜேர்னல் கிளப்பு தான் முதல்ல முன்னாடி இருந்த முதலாம் தமிழ் சங்கம்.
ம்
நீங்கள் தமிழ் சங்கத்தில் வந்து பதிவு பண்ணும் பொழுது உங்களுடைய கவிதையை போய் நீங்கள் ஒரு ஒரு இலக்கியத்தை போய் பதிவு பண்ணும் பொழுது அங்கே வந்து ஐநூறு புலவர்கள் இருப்பாங்க. ஐநூறு புற புலவர்களுக்கும் உங்களுடைய இலக்கியத்தில் சொற்குற்றமோ பொருள் குற்றமோ இருக்கக்கூடாது. இருந்துச்சுன்னா அந்த இலக்கிய அந்த இலக்கியம் அல்ல அது அந்த கவிதையானது சங்கத்தால் அங்கீகரிக்கப்படாது. சங்கத்தால் அங்கீகரிக்கப்படாத ஒரு இலக்கியம் வந்து சங்க இலக்கியமே ஆகாது. இவங்கெல்லாம் இப்போ தமிழர் ஆதாரங்களை பற்றி சங்க இலக்கியங்களை நம்ம பேசும் பொழுது என்னென்னா அது கவிதைங்க அப்படிமா, கவிதையாக ஏற்றப்பட்டதில்லை. ஐநூறு பெரும் ஆய்வாளர்கள் மத்தியில் அந்த புலவர் வந்து பாடி அது வந்து எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட பிறகுதான் சங்கத்தால் அங்கீகரிக்கப்படும். அப்படிதான் நம்ம சங்க இலக்கியங்கள் இருந்தது. அப்போ அதெல்லாம் வந்து ஆதாரமாக எடுத்துக்கிட்டு இப்போ ஏன் இலக்கியம் உண்மை என்று நானே நம்பலை, நான் வந்து மேற்கத்திய நாடுகளில் உள்ள ஆதாரங்களை தேடுற நிலைமைக்கு உருவானதுக்கு காரணம் சங்கம் பற்றி, சங்க இலக்கியம் பற்றி, அது இயற்றப்பட்ட விதம் பற்றி, அது ஏற்றுக்கொள்ளப்பட்ட நிலை பற்றிய புரிதலற்ற சூழல் தான். மற்றபடி எல்லாமே இந்த டாக்குமெண்டேஷனாக மாற்றி நம்ம வந்து ஒரு பெரிய கட்டமைப்பை உருவாக்கணும். நம்ம வந்து தமிழில் அறிவியல் இருக்குது அப்படின்னு நான் சொல்லிட்டு போயிடலாம், ஆனால் அதற்கெல்லாம் ஆவணப்படுத்தணும்.
அதுக்கான ஆவணப்படுத்தல்
அதுக்கு நான் என்னுடைய இன்று ஒரு நாள் புரிதலின் அடிப்படையில் நான் வந்து இந்த உலக தமிழர் வரலாற்று மையம் வந்து அதற்கான முன்னெடுப்புகளோடு இருக்கும் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். ஏன்னா காலையிலிருந்து பேசப்பட்ட செய்திகள், இதனுடைய நோக்க உரை, இதையெல்லாம் பார்க்கும் பொழுது எனக்கு அது அது தெரிஞ்சது. அதனால தான் நான் வந்து எந்தவித நிபந்தனையும் இன்றி நானும் இதில் இணைஞ்சுக்கிறேன்னு சொன்னதற்கு காரணமே எங்களுடைய எண்ணத்தோடு இது ஒன்றுபடுது அப்படிங்கிறதன் அடிப்படையில் தான்.
இலக்கண திரிவு, இலக்கிய திரிவு இது தொடர்பான தொடர்ச்சியான ஒரு கேள்வி.
ம் ம்
என்னுடைய தாய் தந்தையருடைய காலத்தில் இருந்த அந்த கொம்பு வச்ச நை நை ரை நான் படிக்கிற காலத்தில் இல்லை.
ம், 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 ம். இல்ல, இல்ல.
இந்த மாற்றத்தை உருவாக்கினது யாரு?
ம், ம்.
எதனால் உருவாக்கப்பட்டது இந்த அதிகாரமோ அல்லது உரிமை?
ம், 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 ம்.
யார் கொடுத்தது? யாருக்கு கொடுத்தது?
ம், ம். இல்ல, அந்த மாற்றம் வந்து இரண்டு முக்கியமானவர்கள் செஞ்சாங்க. அ வந்து வீரமாமுனிவர் காலத்துல ஒரு மாற்றம் இருந்தது. ஏன்னா, நீங்க தமிழ் மொழியினுடைய எழுத்து வடிவம் காலகாலமாக மாற்றத்துக்கு மாற்றத்துக்கு உட்பட்டு தான் வந்தது. ஆனால் மொழியினுடைய உச்சரிப்பு வடிவம் வந்து ஒரு காலமும் மாறல. நீங்க இந்த ஒ ஒலி தோன்றி, ஒலி வழி மொழி தோன்றி, அந்த உச்சரிப்பு தோன்றிய காலத்திலிருந்து ஆங்கிற ஒலி அப்படி தான் பயன்படுத்தப்பட்டது. அம்மா என்கின்றது அப்படி தான் பயன்படுத்தப்பட்டது. ஆனா, நம்ம கிமு எட் எட்டாம் நூற்றாண்டுக்கு இருந்த எழுத்து முறைகள், அதன் பிறகு இந்த பல்லவர்கள் காலத்துல இருந்த அ எழுத்து முறைகள், இது எல்லாத்துலயுமே எழுத்து முறைகளினுடைய வடிவம் வட்டெழுத்திலிருந்து மாறிக்கிட்டு தான் இருக்கு. அப்போ அந்த ஒரு சூழல்ல வந்து எழுத்து ஒரு பிரச்சனை இல்ல. எழுத்து வந்து
அது சரிதானா? இப்போ தமிழ் இதுதான் தமிழ் என்று தான் நாங்கள் சொல்லி கொடுக்கணும்.
ம், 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 ம்.
இதுதான் தமிழ் எழுத்து, இதுதான் தமிழ் வரலாறுன்றதைத்தான் நாங்கள் எங்களோட அடுத்த சந்ததிக்கு கடத்தி கொடுக்கணும்.
ம், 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 ம். ம், ம். நாம சொல்லிக் குடுக்கணும். கடத்தணும்.
ஆனால் நாங்கள் எங்களோட வசதிக்கும் எங்களோட இதுக்கேற்ற மாதிரி ஒரு எழுத்து வடிவத்தை எழுத்து வடிவம் மாறலாம் என்று சொல்கிறீங்க.
ம். ம்.
ஆனால் எழுத்து வடிவத்தை மாற்றி எங்களுடைய அடுத்த தலைமுறைக்கு கொடுக்கறது சரிதானா?
இல்ல சரிதான்னா, வீரமாமுனிவர் வந்து அதை செய்யும் பொழுது, அதற்கு ஒரு அச்சு இயந்திரம் இந்த சூழல்லாம் வரும்பொழுது, நீங்க சொன்ன அந்த நை இதெல்லாம் மாற்றுறதுல சிக்கல் இருந்தது. அச்சு வழியாக தமிழ் வளர வேண்டும் நினைச்ச அவங்க வந்து மாற்றுனாங்க. அதற்கு நியாயமான காரணங்கள சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கங்களேன். அதன் பிறகு சில திரிவுகளும் இந்த மாற்றத்தில இருந்தது.
ம்
நீங்க வ பெரியார் காலத்தில செய்த எழுத்து சீர்திருத்தம் எல்லாமே ஐயா என்று சொல்லுவது தவறு.
ம்
ஐ ஐ என்ன போட்டு யா போட்டா தவறு.
சொல்லு. ம் ம்
அது தூய தமிழ் இல்ல. ஐயா ஆனா ஈயன்னா யானா போடணும். அப்படிங்கிற இதெல்லாம் வந்தது வந்து அ தமிழ் மொழியினுடைய அந்த ஐகார குறுக்கத்துல வந்து ஒழிக்கணும் அப்படின்னு நினைச்சது தான். இப்ப நீங்க அந்த குத்துசா குத்தூசி குரைச குருசாமிங்கிறவர் தான் அ ஒரு திராவிட இயக்கத்தில இருந்த பொழுது பெரியாரோட எழுத்து சீர்திருத்தம் அ கொண்டு வந்தவரு.
ம்
அவரு கொண்டு வந்தது எல்லாமே சரியான சீர்திருத்தம் தான். ஆனா அதுல வந்து பெரியார் என்கின்ற ஒரு நபர் செய்த மாற்றங்கள் வந்து மொழிய சிறுமைப்படுத்துகின்ற வேலைகள்லாம் அது ஒரு பெரிய தலைப்பா போகும்.
ஆ
நான் ஒரு இதுவா சொல்றேன். ஆனா இது என்னன்னா, பெரியார் அப்படிங்கிற ஒரு கட்டமைப்ப ஏற்றுக்கொண்டவர்கள் வந்து அந்த நேரத்தில இருந்துட்டோம். இப்ப அப்பா தப்பு தப்பு பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது வந்து என்னன்னா, அந்த நேரத்தில இருந்துட்டோம் நம்ம. நம்மளால வந்து அது சரி பண்ண முடியாத ஒரு சூழல்ல இருந்துட்டோம்.
சொல்ல முடியல.
ஆமா. இப்போ அது மாரி தான் நை மூ மூணு சுழி நை போட்டு, கொம்பு வச்சு நை போட்டு இதெல்லாம் வந்ததுமே வந்து அ எனக்கு தெரிஞ்சு எனக்கு தெ நான் எனக்கு பெரிய துறை சார்ந்த அறிவு பெருசா இல்லாட்டினா கூட எனக்கு தெரிஞ்சு வீரமாமுனிவர் காலத்தில வந்தது.
ம்
அதன் பிறகு பெரியார் காலத்தில வந்தது. பெரியார் காலத்திலயும் பெரியார் கொண்டுட்டு வரல. குத்தூசி குருசாமி அப்படிங்கின்ற தமிழ் உணர்வாளர் கொண்டுட்டு வந்தது. அதுல சில பிழைகளை செய்தது பெரியார். அதற்கு காரணங்கள்லாம் நிறையா, அது அரசியல் காரணமாக அது நீளும். மற்றபடி எனக்கு தெரிஞ்சு எனக்கு நீங்கள் இப்போது தொல்காப்பியத்தை, அதனுடைய இலக்கியத்தை, அதனுடைய இலக்கணத்தை, அதனுடைய எழுத்து வடிவத்தை எல்லாத்தையுமே தொல்காப்பியம் பதிவு செய்திருக்கு.
ம்
இன்றைக்கும் நீங்கள் தொல்காப்பியத்தை முழுசாக படிச்சிட்டோம்னா எனக்கு பெரியார் சீர்திருத்தமும் வேணாம், அவர் குத்தூசி குருசாமி திரு சீர்திருத்தமும் வேணாம். ஆனா என்கின்ற எழுத்து எங்கு தொடங்கணும், எத்தனை மாத்திரையில் நீளணும், எந்த இடத்துல வளையணும், அதற்கு எ எந்த ஒலி உச்சரிப்போடு அதை உச்ச உச்சரிக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே தொல்காப்பியத்தில் இருக்குது.
அங்க
நம்ம என்ன பண்ணிட்டோம்னா தொல்காப்பியத்தை அப்படியே வச்சுட்டு பெரியார் சொன்னார், அவர் சொ வீரமணி சொன்னார், அதை வீரமாமுனிவர் சொன்னார் அப்படின்னு கொ கொண்டுட்டு போனது. அதில் வந்து நம்ம பின்பற்றுறதுல சில தவறுகள் செஞ்சுருக்கோம். ஆனால் இன்றைக்கும் இந்த மொழி மீட்டுருவாக்கம் செய்யப்படணும் அப்படின்னு நம்ம நினச்சோம்னா தவறாமல் படிக்க வேண்டியது தொல்காப்பியம் தான்.
ம்
எப்படி வந்து மாவீரர்களுடைய குடும்பத்தில் தலைவர் குடும்பத்தில் தலைவர் படங்களும் மாவீரர்கள் படமுங்களும், இங்கே நம்ம தமிழகத்தில் பார்த்திங்கன்னா முருகன் படமும் ஐயனார் படமும் அப்படியெல்லாம் வச்சுருக்கிறோம் இல்லையா? ஆனால் தமிழராக பிறந்த ஒவ்வொருத்தரும் தான் வீட்டில் வச்சுருக்கிற ஒரு புத்தகம் என்று நினச்சேன்னா நினச்சி நானாக சொல்லணுன்னா தொல்காப்பியமும் திருவாசகமும் திருக்குறளும் இருக்கணும். நீங்கள் இது மூணும் இருந்தாலே இந்த மொழியை உங்களால் ஒன்றுமே செய்ய முடியாது. நம்ம படிக்காட்டினா கூட பரவாயில்ல, நமக்கு நாலு தலைமுறைக்கு வந்து பின்னாடி ஒருத்தவங்க தொல்காப்பியத்தை படிக்கின்ற ஞானம் இருந்துச்சுன்னா எல்லாத்தையும் மீட்டுருவாக்கம் செஞ்சிருக்கலாம்.
படித்தேன். இதற்கு முதல் கேள்வியில ரா ராவணன் சம்பந்தமாகவும் ராமணன் ராமன் சம்பந்தமாக கூறியிருந்தீர்கள். அது தொடர்ச்சியாக கேட்கணும்னு நினைத்தேன்.
ம்
எங்களுடைய மூதாதையன், எங்களுடைய எங்க அவன் அவர் வழி வந்தவர்கள் நாங்கள் என்று சொன்னால் அது ராவணன்.
ம் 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 மூதாதையர்.
ராவணன் தான் எங்களுடைய மூதாதையர். இன்றைக்கும் ராமன் தான் சிறந்தவன், ராவணன் வந்து ஒரு தவறானவன்.
ம் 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 ம்
இலக்கியத்தில் அப்படித்தான் எழுதி வச்சிருக்கிறாங்க. ராம் ராவணன் தவறானவன் என்று சொல்லக்கூடிய தமிழ் அறிஞர்கள் எங்கள் மத்தியில் இருக்கிறார்கள்.
ம் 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 ம். இல்லை, அவர்களை நான் தமிழறிஞராக சொல் அறிஞர்கள்னு சொல்கிறதுல நான் உடன்படலை. ஏன்னா நீங்கள் ராமன் ராவணன் அப்படின்னு சொல்லும் பொழுது ராமனே வியந்த ராவணனை பதிவு பண்ணியிருக்கிறாங்க. ராமன் பார்த்து மிகப்பெரிய ஆச்சரியமாக பார்த்த ராவணன்னு பதிவு பண்ணியிருக்கிறாங்க. ராவண காவியம் என்று ராவண
ராவணனுடைய பெண் ஆசையினால் ஒரு நாடே அழிந்ததென்றதும் அங்கதான் பதிவு செய்திருக்கிறார் ராவணன்.
ம் அல்ல இல்லை, அதான் பெண் ஆசை அப்படிங்கிறது தான் இவர்கள் பரப்பப்பட்ட பொய். நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழர்கள் நிலங்கள் முழுமைக்கும் இருக்கின்ற கடவுள் அனைத்தும் தமிழர்களோடது இருக்கும். ஆனால் அந்த கடவுளுக்கு பின்னாடி இருக்கிற கதைகள் இருக்குல்ல, அது எல்லாம் வந்து ஆரிய பிராமணர்களோட தான் இருக்கும்.
ம்
நீங்கள் சிவனுக்கும் முருகனுக்கும் தொடர்பு உண்டு அப்படின்னு எழுதின பார்வதி என்கின்ற அவங்கள வந்து அதை தாயார் ஆக்குன, இது எல்லாத்துக்கும் பின்னாடியும் ஆரிய வர்ணாசிரம ஆரியனுடைய க கட்டுக்கதை இருக்குது.
ம்
அதே போல தான் ராவணனை வந்து பெண் பித்தனா காமிச்சிருக்காரு. நீங்கள் ராவணன் பெண் பித்தனா இருந்தால் ராமன் த ராவணன் தலை வெடிச்சிருக்கணும் இல்லையா?
அதாவது அவங்க விருப்பம் இல்லாமல் ஒரு பெண்ணை தொட்டால் சாபம் இருக்கு, தலை வெடிச்சிரும் அப்படிங்கிற சாபம் இருக்குன்னு சொல்றது ராமன் குரூப் தான் சொல்லுது.
ம்
அதை தான் எழுதியிருக்குது. அப்போ குறைந்தபட்சம் தூக்கிட்டு போகும்போது கூட அந்த பெண்ணை தொடாமல் தானே தூக்கிட்டு போயிருக்கணும். அப்போ அவன் எவ்வளோ பெரிய உத்தமன், அவன் எவ்வளோ பெரிய நேர்மையாளன் அப்படிங்கிறத பதிவு பண்ணல. இது ராமன் ராவணனுக்கு பின்னாடி ஒரு ரெண்டு இனத்தோட அரசியல் இருக்குது. ரொம்ப கால போராட்டம், ஆரியர்களுக்கும் தமிழருக்கும் இருக்கின்ற ரொம்ப கால போராட்டம் இருக்குது.
ம்
அப்போ என்னன்னா, நீங்கள் பார்த்தீங்கன்னா சங்க இலக்கியம் எல்லாமே தமிழர்கள் எழுதினது. சங்க இலக்கிய இலக்கியத்திற்கு உரை எழுதினதெல்லாம் பிராமணர்கள் எழுதினது.
ம்
உரை விரிவுரை எழுதுறது. அப்போது தமிழர்களுக்கு விரிவுரை எழுதுகின்ற அந்த அறிவு இல்லையா?
அறிவு இல்லையா?
அப்போ அது மாதிரி இல்லை. ஏன்னா இயல்பாகவே அந்த சொல்லாடல்களை புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை தமிழருக்கு இருந்தது, எழுதலை.
அதனால் எழுதவில்லை. ம்
அணங்கு அணங்குன்னா என்னன்னு புரிஞ்சு கொள்கிற தன்மை கடந்த காலத்தில் இருந்திருக்கு. ஆனால் பிற்காலத்தில் வந்து அவர்களுக்கு இல்லை. என்ன பண்ணிட்டாங்க, இவங்க எல்லாத்தையும் தூக்கி வச்சுட்டு இதுதான் மாற்றி மாற்றி இல்லை.
மாத்தியாச்சு,
அதுபோல தான் ராவணனை பெண் பித்தனா காமிக்கிறது, ராமனை உலக மகா யோக்கியனா காமிக்கிறது. அது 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 ஒரு பெரிய நூற்றாண்டு கால அரசியல். அதனால ராவணனுடைய தலை பத்தும் தலையெல்லாம் கிடையாது, பத்து தலையெல்லாம் இல்லை, கலை பத்தும் சிறந்தவன் அப்படிங்கிறத தான் அதை தலை பத்தும் என்று மாற்று மாற்றினாங்க.
தலை பத்து மண்.
அது மாதிரி நிறைய திரிவுகள் இருக்குது. ராவணன் வந்து மிகப்பெரிய அடையாளம். நீங்கள் தமிழர்களினுடைய எல்லா பண்பியல்களும் கொண்ட ஒரு ஆள்னா ராவணன் தான்.
நிச்சயமாக இதுவரை நேரமும் என்னுடைய எங்களுடைய கேள்விகளுக்கு அமைதியாகவும் விரிவாகவும் ஆழமாகவும் பதில் கூறிய உங்களுக்கு எங்களுடைய நன்றிகள்.
நன்றி நன்றி நன்றி.
மீண்டும் மற்றும் ஒரு நேர்காணல் ஊடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.